வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தமிழகத்தின் மாநில விலங்கான அரிய வகை வரையாடுகள் இமயமலைக்கு அடுத்து 50% கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டம் மூணாறு ராஜமலையில் உள்ளது. வரையாடுகளின் பிரசவ காலத்தை கருத்தில் கொண்டு ராஜமலை சுற்றுலா வனச்சாலை கடந்த பிப்ரவரி 1ஆம் தேதி மூடப்பட்டது. ராஜமலைக்கு டூரிஸ்டுகள் செல்ல 2 மாதம் தடை விதிக்கப்பட்டது. தற்போது வரையாடுகளின் பிரசவ காலம் நிறைவு பெற்றுள்ளது. அதைத் தொடர்ந்து 2 மாத இடைவெளிக்கு பின் ராஜமலைக்கு டூர் செல்ல வனத்துறை அனுமதி வழங்கியது. காலை முதல் மாலை 4 மணி வரை டூரிஸ்டுகள் ராஜமலைக்கு சென்று வரையாடுகளை கண்டு ரசிக்கலாம். இதுவரை 80க்கும் மேற்பட்ட வரையாட்டு குட்டிகள் கண்டறியப்பட்டுள்ளன. ஏப்ரல் 20ஆம் தேதிக்கு பின்பே புதிதாக பிரசவித்த வரையாடுகளின் முழு எண்ணிக்கை தெரியவரும் என இரவிக்குளம் தேசிய பூங்கா அதிகாரிகள் தெரிவித்தனர். கடந்த ஆண்டு 144 குட்டிகளை வரையாடுகள் ஈன்றன. அவற்றையும் சேர்த்து தற்போது 827 வரையாடுகள் ராஜமலையில் உள்ளதாக கணக்கிடப்பட்டுள்ளது. பந்தலூர் பெண்ணை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஆண்டு விழா விமரிசையாக நடைபெற்றது. பழங்குடியின மக்கள் பாரம்பரிய இசை முழங்க பெற்றோர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் கல்வி விழிப்புணர்வு ஊர்வலம் சென்றனர். பழங்குடியின மாணவர்கள் மட்டுமே படிக்கும் இந்த பள்ளிக்கு விரைவாக கட்டிடம் கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என வட்டார கல்வி அலுவலர் வாசுகி தெரிவித்தார். கோவை வேளாண் பல்கலைக்கழக இணை இயக்குநர் சங்கர நாராயணன் தனது சொந்த செலவில் பழங்குடியின மாணவர்களுக்கு புத்தகப்பை மற்றும் ஸ்டேஷனரி பொருட்கள் வழங்கினார். மேலும் +2 முடித்துவிட்டு நர்சிங் படிக்கும் பழங்குடியின மாணவி ஸ்ரீதேவிக்கு மாதம் 10,000 ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்கப்படும் என தெரிவித்தார். பல்வேறு போட்டிகளில் பங்கேற்ற அனைத்து மாணவர்களுக்கும் ஈகை ஃபவுண்டேஷன் சார்பில் பரிசு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் DSP Jayabalan, மாவட்ட கல்வி அலுவலர் பார்த்தசாரதி, இடை ஃபவுண்டேஷன் நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பழங்குடியின மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளை அனைவரும் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர்.
டீச்சர்ஸ் ரெடியா இருக்காங்களா? முதல் பாடலுக்கு ரெடியா? பாட்டு ரெடியா?
சேலம் சென்னை ஹைவேயில் உலகிலேயே உயரமான முருகன் சிலை உள்ள முத்துமலை முருகன் கோயில் உள்ளது. தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோயிலுக்கு செல்வதால் ஹைவேயில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. ஹைவேயை பாதுகாப்பாக கடந்து செல்ல உயர்மட்ட நடைபாதை மேம்பாலம் அமைக்க வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை விடுத்தனர். தற்போது 2.2 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் மேம்பால பணிகள் தீவிரமாக நடக்கிறது.